இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற டாபிக் தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் 3000 முக்கியமான வினாக்கள் டாப்பிக்கில் ஆறாவது பார்ட் வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி 5 பார்ட் பார்த்துருந்தோம். அது பார்த்திங்கன்னா 600 கொஸ்டின்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இது அடுத்த பார்ட் வீடியோ. டாபிக் பாருங்கள், 32வது டாபிக். முன்னாடி 31 டாபிக் நம்ம பார்த்துட்டோம். 32வது டாபிக் இந்திய அமைவிடம். ஸோ இந்திய அமைவிடத்தை வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்டே இருப்பாங்க குரூப் 4க்கு. இந்திய அமைவிடம். ஸோ இதுலேருந்து 10th ஜியாகிரஃபியில் இருக்குது, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இந்திய அரசியல் நிர்ணய சபை. ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடும். இந்திய அரசியல் நிர்ணய சபையிலேருந்து கண்டிப்பாக ஒரு வினா வந்துடும். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டின் சுதேசி இயக்கம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமான டாபிக் தான். அடுத்து பாருங்கள், ஹிஸ்ட்ரி டாப்பிக்லேருந்து குப்த அரசர்களின் பட்டங்கள். தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் மட்டும் பார்ப்போம். குப்த அரசர்களின் சிறப்பு பெயர்கள் அல்லது பட்டங்கள். அடுத்து பாருங்கள், புரட்சிகர தேசியவாதிகள். புரட்சிகர தேசியவாதிகள் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். அடுத்து பாருங்கள், முக்கிய பல்லவ அரசர்கள். ஸோ பல்லவ அரசர்கள் வந்து முக்கியமான பல்லவ அரசர்கள் யாருன்னு மட்டும் பார்ப்போம். அடுத்து பாருங்கள், அன்னி பெசன்ட். லாஸ்ட் டைம் குரூப் 4க்கு கேட்கப்பட்ட ஒரு வினா அன்னி பெசன்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ அன்னி பெசன்ட் பற்றிய முக்கியமான வினாக்கள் பார்ப்போம். அடுத்து பிற்கால சோழர்கள். ஸோ இவங்களிருந்தும் பேரரசு பார்த்தீங்கன்னா பிற்கால சோழர்கள் தான் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்களிருந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். இந்த Materials வேணும்னா 100 ருபீஸ் பே பண்ணிட்டு TELEGRAMில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா Materials நான் குரூப்பில் போட்டுட்டேன். ஸோ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். ஸோ இந்த நம்பருக்கு இதே நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் WhatsApp send பண்ணிங்கன்னா உங்களை நாங்கள் TELEGRAMில் ஆட் பண்ணுவோம். நீங்கள் எந்த Materials வேணாலும் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டுக்கலாம். TELEGRAM குரூப்பை நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணி வைக்கிறேன். ஸோ பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டாபிக் பாருங்கள், இந்தியா அமைவிடம். ஸோ இந்தியா அமைவிடத்தில் நிறைய வினாக்கள் எக்ஸாம் கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 10th geography new புக்கில் இருக்கும். இந்தியா அமைவிடம் இதுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். இதுக்கு முன்னாடி 634 வினாக்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 635வது வினா, உலகில் ஏழாவது பெரிய நாடு எது? உலகில் ஏழாவது பெரிய நாடு இந்தியா. உலகின் ஏழாவது பெரிய நாடு இந்தியா. ஆசிய கண்டத்தின் இரண்டாவது மிகப்பெரிய நாடு. ஆசிய கண்டத்தின் இரண்டாவது மிகப்பெரிய நாடு கேட்டாங்கனாலும் இந்தியா. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீனா, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்தியா. ஆசிய கண்டத்தின் இரண்டாவது மிகப்பெரிய நாடு இந்தியா. அடுத்து பாருங்கள், இந்தியாவின் நிலப்பரப்பு எத்தனை சதுர கிலோமீட்டர்? இந்தியாவின் நிலப்பரப்பு எத்தனை சதுர கிலோமீட்டர்? 32,87,263 சதுர கிலோமீட்டர். இந்தியாவின் நிலப்பரப்பு 32,87,263 சதுர கிலோமீட்டர். அடுத்த பாயிண்ட் பாருங்கள், இது நிறைய டைம் எக்ஸாமில் கேட்கப்பட்ட பாயிண்ட். இந்தியாவின் பரப்பு புவியின் மொத்த பரப்பில் எத்தனை சதவீதம்? இந்தியாவின் பரப்பு புவியின் மொத்த பரப்பில் பார்த்தீங்கன்னா 2.4%. இந்தியாவின் பரப்பு புவியின் மொத்த பரப்பளவில் 2.4%. அடுத்து பாருங்கள், இந்தியாவின் நில எல்லை எத்தனை கிலோமீட்டர்? இந்தியாவின் நில எல்லை மட்டும் எத்தனை கிலோமீட்டர்? 15,200 கிலோமீட்டர். இந்தியாவின் நில எல்லை மட்டும் 15,200 கிலோமீட்டர்.
அடுத்து பாருங்கள், இந்தியாவின் எல்லைகள் வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு. ஸோ இதில் என்னென்ன நாடுகள் கவர் ஆகுதுன்னு பாருங்கள். வடமேற்கில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான். ஸோ இந்தியாவின் வடமேற்கு இங்கே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் வரும். வடக்கு, ஸோ வடக்கில் பார்த்தீங்கன்னா சீனா, நேபாளம், பூடான். ஸோ வடக்கில் பார்த்தீங்கன்னா சீனா இருக்கும், நேபாளம் இருக்கும், பூடான். ஸோ மூணுமே பார்த்தீங்கன்னா வடக்கில் மேக்ஸிமம் கவர் ஆகிடும். சீனா, நேபாளம், பூடான் வடக்கில் வரும். அடுத்து கிழக்கு பாருங்கள், வங்காளதேசம் மற்றும் மியான்மர். கிழக்கில் வங்காளதேசம். ஸோ இந்த சைடு வந்தீங்கன்னா கிழக்கு, அதில் வங்காளதேசம் மற்றும் மியான்மர். வடமேற்கு பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான், வடக்கு சீனா, நேபாளம், பூடான், கிழக்கு வங்காளதேசம், மியான்மர். அடுத்த பாயிண்ட் பாருங்கள், இந்தியா அதிகபட்சமாக எந்த நாட்டுடன் நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? இந்தியா அதிகபட்சமாக வங்காளதேசத்துடன். ஸோ 4156 கிலோமீட்டர் நில எல்லை. இந்தியா வங்காளதேசத்துடன் 4156 கிலோமீட்டர் நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. அடுத்து பாருங்கள், இந்தியா குறைந்தபட்சமாக எந்த நாடுடன் நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான். ஸோ வெறும் 106 கிலோமீட்டர். இந்தியா குறைந்தபட்சமாக ஆப்கானிஸ்தானுடன் 106 கிலோமீட்டர் நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. அதே வங்காளதேசத்துடன் 4156 கிலோமீட்டர் நில எல்லை. அடுத்து பாருங்கள், இந்தியாவின் மூன்று பக்கங்கள் எந்த கடல்களால் சூழப்பட்டுள்ளது? இந்தியாவின் மூன்று பக்கங்கள். ஸோ நம்ம கீழே பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல் வரும். ஸோ வங்காள விரிகுடா. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு கிழக்கில் வரும். வங்காள விரிகுடா கிழக்கில் இருக்கும். மேற்கில் பார்த்தீங்கன்னா அரபிக்கடல் இருக்கும். கேரளா பக்கம் அரபிக்கடல். ஸோ தமிழ்நாடு. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா. ஸோ மூன்று பக்கம், தெற்கில் இந்திய பெருங்கடல், கிழக்கில் பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா, மேற்கில் பார்த்தீங்கன்னா அரபிக்கடல். தெற்கு இந்திய பெருங்கடல், கிழக்கு வங்காள விரிகுடா, மேற்கில் அரபிக்கடல். ஸோ இது மூன்று கடலாலும் சூழப்பட்டுள்ளது. இந்திய கடற்கரை நீளம். இந்திய கடற்கரை நீளம் மட்டும் கேட்டாங்கன்னா 6100 கிலோமீட்டர். இந்திய கடற்கரை நீளம் மட்டும் 6100 கிலோமீட்டர். அதே இந்த இந்திய கடற்கரை மற்றும் தீவு கூட்டங்கள், ஸோ அந்த அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவுகள், ஸோ அதெல்லாம் சேர்த்து மொத்தமாக 7516.6 கிலோமீட்டர். இந்திய கடற்கரை நீளம் மட்டும் 6100 கிலோமீட்டர். ஸோ மொத்த தீவு கூட்டம் எல்லாம் சேர்த்து இந்திய கடற்கரை நீளம் கேட்டாங்கன்னா 7516.6 கிலோமீட்டர். அடுத்து பாருங்கள், இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற கடல் பகுதி. இந்தியா மற்றும் இலங்கை பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற பகுதி பாக் நீர் சந்தி. ஸோ அடுத்து பாருங்கள், இந்திய அரசியல் நிர்ணய சபையிலேருந்து ஏகப்பட்ட டைம் நமக்கு நிறைய கொஸ்டின் எக்ஸாம் கேட்டே இருப்பாங்க. இந்திய அரசியல் நிர்ணய சபை. ஸோ இது எப்போ தோற்றுவிக்கப்பட்டது, அரசியல் நமக்கு எப்போ தயாராச்சு, ஸோ எத்தனை நாடுகள்லேருந்து எடுத்தாங்க, ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் அடிக்கடி கேட்டே இருப்பாங்க. சில முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். 646வது வினா, இந்திய அரசியல் நிர்ணய சபை தோற்றுவிக்கப்பட்ட நாள். இந்திய அரசியல் நிர்ணய சபை தோற்றுவிக்கப்பட்ட நாள் டிசம்பர் 6, 1946. இந்திய அரசியல் நிர்ணய சபை தோற்றுவிக்கப்பட்டது டிசம்பர் 6, 1946.
அடுத்த பாயிண்ட் பாருங்கள், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் கூடிய நாள். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் கேட்டாங்கன்னா டிசம்பர் 9, 1946. ஸோ அது ஸ்டார்ட் பண்ணலேருந்து ஒரு 3 நாள்கள் கழித்து நமக்கு இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் கூடியது டிசம்பர் 9, 1946. அடுத்து பாருங்கள், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற இடம். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் பார்த்தீங்கன்னா டெல்லியில் நடைபெற்றது. டிசம்பர் 9, 1946 முதல் கூட்டம் டெல்லி. அடுத்து பாருங்கள், அரசியல் நிர்ணய சபை எந்த திட்டத்தின் கீழ் ஏற்படுத்தப்பட்டது? அரசியல் நிர்ணய சபை எந்த திட்டத்தின் கீழ் ஏற்படுத்தப்பட்டது? கேபினட் தூதுக்குழு திட்டம். அரசியல் நிர்ணய சபை கேபினட் தூதுக்குழு திட்டத்தின் கீழ் ஏற்படுத்தப்பட்டது. அடுத்து பாருங்கள், அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக பணியாற்றியவர். அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர். ஸோ நிறைய டைம் கேட்கப்பட்ட நிரந்தர தலைவர் ராஜேந்திர பிரசாத். அதே மாதிரி தற்காலிக தலைவர் கேட்டாங்கன்னா சச்சிதானந்த சின்ஹா. ஸோ இவர் இறந்ததை தொடர்ந்து தான் இவர் வந்திருப்பார். நிரந்தர தலைவர் ராஜேந்திர பிரசாத், தற்காலிக தலைவர் சச்சிதானந்த சின்ஹா. அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பு நிர்ணய சபையின் துணைத் தலைவர். அரசியலமைப்பு நிர்ணய சபைக்கான துணைத் தலைவர்கள் 2 பேர் இருப்பாங்க. ஹச்சி முகர்ஜி மற்றும் VT Krishnamachari. H C Mukherjee மற்றும் VT Krishnamachari அரசியலமைப்பு நிர்ணய சபையின் துணைத் தலைவர்கள். அடுத்த பாயிண்ட் பாருங்கள், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் ஆரம்பகால உறுப்பினர்கள் எண்ணிக்கை. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் ஆரம்பகால உறுப்பினர்கள், சுதந்திரத்திற்கு முன் உள்ள உறுப்பினர்கள், சுதந்திரத்துக்கு பின் பார்த்தீங்கன்னா அந்த பாகிஸ்தானை ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க, அதனால் உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிருப்பாங்க. ஸோ இந்த அரசியல் நிர்ணய சபையின் ஆரம்பகால உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா 389 பேர். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் ஆரம்பகால உறுப்பினர்கள் 389 பேர். ஸோ இந்த 389 பேரில் யார் யார் இருக்காங்கன்னு பார்ப்போம். மாகாண பிரதிநிதிகள், ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா 292 பேர். சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள் 93. ஸோ இதோட பொறுத்துகள் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. மாகாண பிரதிநிதிகள் 292, சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள் 93. பலுச்சிஸ்தான், ஸோ இப்போ போர்னால பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேருந்து பலுச்சிஸ்தான் தனியாக பிரிஞ்சிருக்கு. அந்த பலுச்சிஸ்தான் சார்பில் பார்த்தீங்கன்னா ஒருவர், மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் 3 பேர். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 389 பேர் சுதந்திரத்திற்கு முன்னாடி இருந்த அந்த மொத்த இந்தியாவில் அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள், அதாவது மொத்த உறுப்பினர்கள் 389. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவராக செயல்பட்டவர். அரசியலமைப்பு வரைவு குழு தலைவர். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் டாக்டர் அம்பேத்கர். இதுவே நிர்ணய சபை கேட்டாங்கன்னா தான் ராஜேந்திர பிரசாத். ஸோ வரைவு குழு தலைவர் அம்பேத்கர். அடுத்த பாயிண்ட் பாருங்கள், சுதந்திரத்திற்கு பிறகு இந்திய அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள். ஸோ பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருக்கும். அதுக்கு முன்னாடி 389 பேர். பாகிஸ்தான் பிரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு 299. இது 389, இது 299 ஞாபகம் வச்சுங்க. சுதந்திரத்திற்கு பிறகு இந்திய அரசியல் நிர்ணய சபையின் உறுப்பினர்கள் 299. அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு பொதுவாக எந்த நாட்டு அரசியல் அமைப்பு ஒத்துள்ளது? ஸோ இதுதான் இங்கிலாந்து. இங்கிலாந்து தான் நம்ம மேக்ஸிமம் எடுத்திருப்போம். ஒரு 64% பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து தான் எடுத்திருப்போம். சாரி, ஒரு 60% பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு இங்கிலாந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஸோ காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளை ஆட்சி பண்ணாங்க. இந்திய அரசியலமைப்பு பொதுவாக எந்த நாட்டு அரசியலமைப்பை ஒத்துள்ளது? இங்கிலாந்து.
அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு எந்த சட்டத்தின் மறு வடிவமாக திகழ்கிறது? 1935 இந்திய அரசு சட்டத்தின் மறுவடிவம் தான் இந்திய அரசியலமைப்பு. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், இந்திய அரசியல் நிர்ணய சபை முழு இறையாமை பெற்ற அமைப்பாக மாறிய நாள். ஸோ சுதந்திரம் கிடைத்த நாள் தான் இந்திய அரசியல் நிர்ணய சபை முழு இறையாமை பெற்ற நாள், ஆகஸ்ட் 15 1947. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அரசியலமைப்புக்கான முகவுரையை நிர்ணய சபையில் அறிமுகப்படுத்தியவர். முகவுரையை நிர்ணய சபையில் அறிமுகப்படுத்தியவர் ஜவஹர்லால் நேரு. முகவுரையை அரசியலமைப்பு நிர்ணய சபையில் அறிமுகப்படுத்தியவர் ஜவஹர்லால் நேரு. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என்று கருதப்படும் அம்சம். இந்திய அரசியலமைப்பின், ஸோ இதை நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் முகவுரை. ஸோ இந்த பாயிண்ட் நிறைய டைம் எக்ஸாம் கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு எழுதி முடிக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள் 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள். ஸோ நல்லா பார்த்துங்க இந்த கொஸ்டின், இந்த நிறைய டைம் கேட்டிருக்காங்க. 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள். அடுத்து பாருங்கள், முகவுரையில் சேர்க்கப்பட்ட வார்த்தைகள். ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் கேட்டிருக்காங்க. 1976 42வது சட்ட திருத்தம். ஸோ சேர்க்கப்பட்ட 3 வார்த்தைகள்: சோசலிச, சமய சார்பற்ற, ஒருமைப்பாடு. முகவுரை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைம் திருத்திருப்பாங்க. சேர்க்கப்பட்ட வார்த்தைகள் சோசலிச அல்லது சமதர்மம், அது மாதிரி சமய சார்பற்ற ஒருமைப்பாடு, 3 வார்த்தைகள். அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது அரசியலமைப்பில் இருந்த சரத்து, பாகம், அட்டவணையின் எண்ணிக்கை. ஸோ உருவாக்கப்பட்ட போது பார்த்தீங்கன்னா 395 சரத்துகள் இருந்தது, 22 பாகங்கள், 8 அட்டவணைகள் நமக்கு அரசியலமைப்பில் இருந்தது. அடுத்து பாருங்கள், தற்போதைய அரசியலமைப்பில் இருந்த சரத்து. ஸோ 2022 டேட்டா படி பார்த்தீங்கன்னா 470 சரத்துகள், 25 பாகங்கள், 12 அட்டவணைகள். அடுத்த பாயிண்ட் பாருங்கள், உலகின் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு. காரணம் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே மதங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது, அதுதான் காரணம். மதங்கள் அதிகமாக இருக்கனால இந்திய அரசியலமைப்பு. ஸோ மிக நீண்ட அரசியலமைப்பு. திருத்தங்கள் பார்த்தீங்கன்னா 2473 திருத்தங்கள். ஸோ ஒவ்வொரு பிரிவு, சாதி, மதம் எல்லாமே நிறைய பேர் திருத்தம், நிறைய பேருக்காக திருத்தம் பண்ணதுனால 2473 திருத்தங்கள் செஞ்சுருப்பாங்க. ஆனால் உலகின் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு கேட்டாங்கன்னா இந்திய அரசியலமைப்பு. அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பை நிர்ணய சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள்? நவம்பர் 26 1949. ஸோ அதனால் இது அரசியலமைப்பு தினம்னு கொண்டாடப்படுது. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள், அதாவது நவம்பர் 26 தான் அரசியலமைப்பு தினம். இந்தியாவுக்கான அரசியலமைப்பு தினம் நவம்பர் 26. ஸோ இந்த இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கரெக்டாக ஒரு மாதம் தள்ளி ஜனவரி 26 1950 இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள். இதுதான் நமக்கு குடியரசு தினம். அரசியலமைப்பு தினம் நவம்பர் 26, குடியரசு தினம் ஜனவரி 26. அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பு ஒரு இதயம். அரசியலமைப்பு ஒரு இதயமாகவும் ஆன்மாவாகவும் உள்ள பகுதி என்று டாக்டர் அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட பகுதி எது? ஸோ ரொம்ப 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 முக்கியமான வினா இது. அரசியலமைப்பு ஒரு இதயமாகவும் ஆன்மாவாகவும். ஸோ காரணம் பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள் நமக்கு மறுக்கப்படும் போது உச்சநீதிமன்றத்தை அணுக காரணமான சரத்து. ஸோ இது ஒரு சரத்து தான் இருக்குது, சரத்து 32. ஸோ அதனால தான் இந்த அம்பேத்கர் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லியிருப்பார். சரத்து 32 அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின் படி இந்தியாவின் பெயர் என்ன? இந்திய, ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 அல்லது 2 டைம் கேட்டிருப்பாங்க எக்ஸாமில். இந்திய அரசியலமைப்பின் படி இந்தியாவின் பெயர். ஸோ இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாரத். ஸோ குரூப் 4ன்னு இல்லை, மற்ற குரூப் 2 குரூப் 3 ஸோ அந்த மாதிரி எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் கேட்டிருப்பாங்க. பாரத், இந்திய அரசியலமைப்பின்படி இந்தியாவின் பெயர் பாரத். அடுத்து பாருங்கள், அரசியல் நிர்ணய சபையின் சட்ட ஆலோசகராக பணியாற்றியவர். அரசியல் நிர்ணய சபையின் சட்ட ஆலோசகராக பணியாற்றியவர் PN Rao. அடுத்து பாருங்கள், இந்தியர்களுக்கான அரசியல் சட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என முதன்முதலில் கூறியவர். இந்தியர்களுக்கான அரசியல் சட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என முதன்முதலில் கூறியவர் MN Rai. அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இடம்பெற்றிருந்த பெண் உறுப்பினர்கள். அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இருந்த பெண் உறுப்பினர்கள் மொத்தம் 15 பேர். 15 பேர் பெண் உறுப்பினர்கள். அந்த 389ல் 15 பேர் பார்த்தீங்கன்னா பெண் உறுப்பினர்கள். அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பு நிர்ணய சபையில் முதல் கூட்டத்தில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் எத்தனை பேர்? அரசியலமைப்பு நிர்ணய சபை. ஸோ முதல் கூட்டம் பார்த்தீங்கன்னா நமக்கு 1946 டிசம்பர் 9ன்னு பார்த்தோம், டெல்லியில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட மொத்த உறுப்பினர்கள் 211 பேர். அரசியலமைப்பு நிர்ணய சபையில் முதல் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் 211 பேர். அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பு நிர்ணய சபையின் எப்பொழுது நடைபெற்ற கூட்டத்தொடரில் ராஜேந்திர பிரசாத் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஸோ டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 11 1946. டிசம்பர் 9 நமக்கு முதல் கூட்டம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 11 1946. ஸோ நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள் ராஜேந்திர பிரசாத். இது பார்த்துங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தின் குறிக்கோள் தீர்மானத்தை ஜவஹர்லால் நேரு எப்போது கொண்டு வந்தார்? ஸோ இந்த டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13 1946. அந்த அரசியல் அமைப்பு நிர்ணய மன்றத்தின் குறிக்கோள் தீர்மானத்தை ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்த நாள் டிசம்பர் 13 1946. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா முகவுரை. அடுத்து பாருங்கள், ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்பட்ட குறிக்கோள் தீர்மானம் எப்போது அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஸோ ஏற்றுக்கொள்ளப்பட்டதான் நமக்கு முக்கியம். ஜனவரி 22 1947 அந்த குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்து பாருங்கள், இந்திய தேசிய கொடி அரசியலமைப்பு நிர்ணய சபையால் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இந்திய தேசிய கொடி அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஜூலை 22 1947. ஜூலை 22 1947 அரசியலமைப்பு நிர்ணய சபையால் தேசிய கொடி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்து பாருங்கள், சட்ட வரைவு குழுவில் இடம்பெற்றிருந்த உறுப்பினர்கள். சட்ட வரைவு குழுவில் இடம்பெற்றிருந்த உறுப்பினர்கள் தலைவர் உட்பட மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 பேர். சட்ட வரைவு குழு தலைவர் அம்பேத்கர். சட்ட வரைவு குழு எப்போது ஏற்படுத்தப்பட்டது? சட்ட வரைவு குழு ஏற்படுத்தப்பட்ட நாள் ஆகஸ்ட் 29 1947. சட்ட வரைவு குழு ஏற்படுத்தப்பட்டது ஆகஸ்ட் 29 1947.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் கேட்கப்பட்ட வினா, BR Ambedkar. So ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான், நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது அதில் எத்தனை உறுப்பினர்கள் கையெழுத்திட்டனர்? இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 284 உறுப்பினர்கள் கையெழுத்திட்டனர். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது 284 உறுப்பினர்கள் கையெழுத்திட்டனர். நவம்பர் 26 1949 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா 284 உறுப்பினர்கள் கையெழுத்திட்டனர். இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட பின் அதில் முதலில் கையெழுத்திட்ட அரசியலமைப்பு நிர்ணய சபையின் உறுப்பினர். So answer Jawaharlal Nehru. இந்திய அரசியலமைப்பு சட்டம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2473 திருத்தம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் கையெழுத்திட்ட முதல் நபர் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. நிர்ணய சபை கூட்டத்தொடர் 11 அமர்வுகளாக 166 நாட்கள் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் போது எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன? ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 11 அமர்வுகள். ஸோ அதுக்கு அந்த 11 அமர்வுகளுக்கு இடைப்பட்ட நாட்கள் பார்த்தீங்கன்னா 166 நாட்கள் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் போது மொத்தம், அதாவது அரசியலமைப்பு உருவாக மொத்த திருத்தம் பார்த்தீங்கன்னா 2473 திருத்தங்கள் செய்யப்பட்டது. அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரும் வரை எந்த சட்டம் நடைமுறையில் இருந்தது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரும் வரை இருந்த சட்டம் பார்த்தீங்கன்னா 1935 ஸோ மாகாண சுயாட்சி சட்டம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் இருந்தது. அதுக்கு முன்னாடி 1919 இரட்டை ஆட்சி, 1935 மாகாண சுயாட்சி. ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு அரசியலமைப்பு ரெடியாச்சு. அடுத்து பாருங்கள், இந்திய சுதந்திர சட்டம் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் எப்போது நிறைவேற்றப்பட்டது? இந்திய சுதந்திர சட்டம் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் ஜூலை 18 1947. இந்திய சுதந்திர சட்டம். ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்தது. அடுத்து பாருங்கள், இந்திய விடுதலை பெறுவதற்கு முன்னர் இடைக்கால அரசு எப்பொழுது அமைக்கப்பட்டது? இந்திய விடுதலை பெறுவதற்கு முன்னர் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டது செப்டம்பர் 2 1946. செப்டம்பர் 2 1946 இடைக்கால அரசு அமைக்கப்பட்டது. அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலிய பாணியில் டேஸ் என்பவரால் கைப்பட எழுதப்பட்டது. ஸோ எந்த பாணி கேட்பாங்க? இத்தாலிய பாணி. இத்தாலிய பாணியில் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்டது. ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அது. எழுதியவர் பார்த்தீங்கன்னா பிரேம் பெகாரி நரேன் ரைச்சடா. ஸோ அம்பேத்கர் கிடையாது, எழுதியது பிரேம் பெகாரி நரேன் ரைச்சடா. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம். தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம். ஸோ இதுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், 689 வினா. சுதேசி இயக்கத்தில் தமிழ்நாட்டில் பங்காற்றிய முக்கிய தலைவர்கள். சுதேசி இயக்கத்தின் போது தமிழ்நாட்டில் பங்காற்றிய முக்கிய தலைவர்கள் வஉசி, சர்க்கரையார், பாரதியார், சுரேந்திரநாத் ஆர்யா. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கத்தின் போது பங்காற்றிய முக்கிய தலைவர்கள். அடுத்து பாருங்கள், தேசிய இயக்க கருத்துக்களை பரப்பிய இரு முக்கிய இதழ்கள். தேசிய இயக்க கருத்துக்களை பரப்பிய தமிழ்நாட்டின் இரு முக்கிய இதழ்கள் சுதேசமித்திரன், இந்தியா.
ஸோ ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா பாரதியார் இருப்பார். அடுத்து பாருங்கள், சுதேசி இயக்கத்தின் போது சென்னைக்கு வந்த தீவிர தேசியவாதத்தின் தலைவர். சுதேசி இயக்கத்தின் போது சென்னைக்கு வந்த தீவிர தேசியவாதி ஸோ யாருன்னா பிபின் சந்திரபால். சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை நிறுவியவர். சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை நிறுவியவர் வஉசி. வஉசியின் இரு கப்பல்களின் பெயர்கள் காளியா மற்றும் லாவோ. வஉசியின் இரு கப்பல்களின் பெயர் காளியா மற்றும் லாவோ. வஉசி எந்த நகரங்களுக்கு இடையே கப்பல் போக்குவரத்தை ஏற்படுத்தினார்? வஉசி தூத்துக்குடி மற்றும் கொழும்பு துறைமுகம். ஸோ இதுக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா கப்பல் போக்குவரத்தை அவர் ஏற்படுத்தியிருப்பார். திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் நூற்பாலை தொழிலாளர்களை அணி திரட்டியவர். ஸோ சுப்பிரமணிய சிவா மற்றும் வஉசி. திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் நூற்பாலை தொழிலாளர்களை அணி திரட்டியவர்கள் சுப்பிரமணிய சிவா மற்றும் வஉசி. 1908 ஐரோப்பியருக்கு சொந்தமான கோரல் நூற்பாலை வேலைநிறுத்தத்திற்கு தலைமையேற்றவர். 1908இல் ஐரோப்பியருக்கு சொந்தமான கோரல் நூற்பாலை வேலைநிறுத்தத்திற்கு தலைமையேற்றவர் வஉசி. பிபின் சந்திரபால் சிறையில் இருந்து விடுதலை செய்யப்பட்டதை கொண்டாடியதற்காக கைது செய்யப்பட்ட தமிழக தலைவர்கள் வஉசி மற்றும் சுப்பிரமணிய சிவா. பிபின் சந்திரபால் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டதை கொண்டாடியதற்காக கைது செய்யப்பட்ட தமிழக தலைவர்கள் வஉசி மற்றும் சுப்பிரமணிய சிவா. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா வஉசிக்கு தண்டனை கொடுத்துருப்பாங்க, இரட்டை ஆயுள் தண்டனை. இரட்டை ஆயுள் தண்டனை மற்றும் செக்கிழுத்தல். பாரதியார் ஆங்கிலேயர் அளித்த சிறை தண்டனையை தவிர்க்க சென்ற இடம் பாண்டிச்சேரிக்கு போயிருப்பார். பாரதியார் ஆங்கிலேயர் அளித்த ஸோ பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு அரசு ஆட்சி பண்ணியிருப்பாங்க, அதனால் அங்கே போயிருப்பார். பாரதியின் முன்னுதாரணத்தை பின்பற்றிய தேசியவாதிகள். பாரதியின் அந்த பாண்டிச்சேரி அவர் போனாலும் அந்த முன்னுதாரணத்தை பின்பற்றிய தேசியவாதிகள் அரவிந்த் கோஷ், we. Subramanianar, அது வாவேசு ஐயர். ஸோ இந்த ரெண்டு பேரும் பின்பற்றியிருப்பாங்க, அரவிந்த் கோஷ் மற்றும் we. Subramanianar. அடுத்து பாருங்கள், ஹிஸ்ட்ரிலேருந்து ஒரு டாபிக் பார்ப்போம். குப்த அரசர்களின் பட்டப்பெயர்கள். ஸோ இது முதல்ல நிறைய டைம் எக்ஸாமில் கேட்பாங்க. குப்தர்கள்லேருந்து ஒரு பாயிண்ட் கேட்பாங்க. குப்த அரசர்களின் பட்டப்பெயர்கள் பார்ப்போம். 671வது. கல்வெட்டுகளில் மகாராஜா என குறிப்பிடப்பட்டுள்ள குப்த அரசர். கல்வெட்டுகளில் மகாராஜா என குறிப்பிடப்பட்டுள்ள குப்த அரசர்கள் ஸ்ரீகுப்தர் மற்றும் கடோத்கஜர். ஸோ குப்த அரசர்களில் கல்வெட்டுகளில் யாரோட பெயர், அதாவது மகாராஜா என குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னா ஸ்ரீகுப்தர். ஸோ ஸ்ரீகுப்தர் தான் குப்த வம்சத்தை ஃபார்ம் பண்ணியிருப்பார். அவரோட பையன் தான் கடோத்கஜர். ஸோ இவங்க ரெண்டு பேர் பேர் தான் மகாராஜா என குறிப்பிடப்பட்டுள்ளது கல்வெட்டுகளில். அடுத்து பாருங்கள், கவிராஜா என்ற பட்டத்தை பெற்ற குப்த மன்னன். ஸோ நிறைய டைம் எக்ஸாமில் கேட்கப்பட்டதுன்னா கவிராஜா என்ற பட்டத்தை பெற்ற குப்த மன்னன் சமுத்திரகுப்தர். கவிராஜானா சமுத்திரகுப்தர்.
அடுத்து பாருங்கள், இந்திய நெப்போலியன் என அழைக்கப்பட்ட குப்த அரசர். ஸோ இது நிறைய டைம் கேட்டுருக்காங்க. இந்திய நெப்போலியன் சமுத்திரகுப்தர். அடுத்து பாருங்கள், விக்ரமாதித்யர் என்று அழைக்கப்பட்ட குப்த மன்னன். விக்ரமாதித்யர் என்று அழைக்கப்பட்ட குப்த மன்னன் இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்து பாருங்கள், பாலாதித்யர் என அழைக்கப்பட்டவர் முதலாம் நரசிம்மகுப்தர். ஸோ நமக்கு முக்கியமாக எக்ஸாமில் கேட்குறது சமுத்திரகுப்தர் தான் கேட்பாங்க. குப்த வம்சத்தில் தலை சிறந்த அரசர் சமுத்திரகுப்தர். கவிராஜா பட்டம், இந்திய நெப்போலியன், இரண்டும் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். அடுத்து பாருங்கள், புரட்சிகர தேசியவாதிகள். புரட்சிகர தேசியவாதிகள். ஸோ இதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். புரட்சிகர தேசியவாதிகளின் பாதுகாப்பான புகலிடம் பாண்டிச்சேரி. ஃபஸ்ட்டு பாரதி தான் அங்கே போயிருப்பார். புரட்சிகர தேசியவாதிகளின் பாதுகாப்பான புகலிடம் பாண்டிச்சேரி. தமிழ்நாட்டை சார்ந்த புரட்சிகர தேசியவாதிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்ட இடம் லண்டனில் இருந்த இந்தியா ஹவுஸ் மற்றும் பாரிஸ். லண்டனில் இருந்த இந்தியா ஹவுஸ் மற்றும் பாரிஸ். ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா புரட்சிகர தேசியவாதிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்ட இடம். அடுத்து பாருங்கள், பாண்டிச்சேரியில் இருந்து வெளியான புரட்சிவாத செய்தித்தாள். பாண்டிச்சேரியில் இருந்து வெளியான புரட்சிவாத செய்தித்தாள் இந்தியா விஜயா சூரியோதயம். இந்தியா விஜயா சூரியோதயம் பாண்டிச்சேரியிலிருந்து வெளியான புரட்சிவாத செய்தித்தாள். அடுத்த பாயிண்ட், 1910இல் யாருடைய வருகைக்கு பின் பாண்டிச்சேரியில் புரட்சிகர நடவடிக்கைகள் தீவிரமடைந்தன? 1910இல் யாருடைய வருகைக்கு பின் பாண்டிச்சேரியில் புரட்சிகர நடவடிக்கைகள் தீவிரமடைந்தன? அரவிந்த் கோஷ், we. Subramanianar. அடுத்து பாருங்க, ஹிஸ்ட்ரிலேருந்து இன்னொரு டாபிக் பார்ப்போம். முக்கிய பல்லவ அரசர்கள். முக்கியமான பல்லவ அரசர்கள் மட்டும் பார்ப்போம். பல்லவ அரசர்கள் யாருக்கு கீழ் சிற்றரசர்களாக இருந்தனர்? ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த பல்லவ அரசர்கள் சாதவாகனர்கள் கீழே தான் சிற்றரசர்களாக இருந்திருப்பாங்க. பல்லவ அரசர்கள் சாதவாகனர்களுக்கு கீழே சிற்றரசர்களாக இருந்தவங்க. இரண்டாம் சிம்மவர்மனின் மகன். இரண்டாம் சிம்மவர்மனின் மகன் கேட்டாங்கன்னா சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணு தான் பார்த்தீங்கன்னா களப்பிரர்களை அழித்து பல்லவ வம்சத்தை துவக்கி வைப்பார். பல்லவ வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணது சிம்ம விஷ்ணு. இவர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மனின் மகன். களப்பிரர்களை அழித்து பல்லவ வம்சத்தை துவக்கி வைத்தவர் சிம்ம விஷ்ணு. சேரர்கள், பாண்டியர்கள், ஸோ இவர்களை வென்ற பல்லவ மன்னன் கேட்டாங்கன்னா சிம்ம விஷ்ணு. ஸ்டார்டிங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். சேரர்கள் பாண்டியர்களை வென்ற பல்லவ மன்னன் சிம்ம விஷ்ணு. பல்லவ மன்னன் சிம்ம விஷ்ணுவின் மகன். பல்லவ மன்னன் சிம்ம விஷ்ணுவின் மகன் முதலாம் மகேந்திரவர்மன். பல்லவ மன்னன் சிம்ம விஷ்ணுவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவரோட பையனாக இருந்தது பையன் பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன். முதலாம் மகேந்திரவர்மனின் மகன். ஸோ இவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன் வருவார். முதலாம் மகேந்திரவர்மனின் மகன் முதலாம் நரசிம்மவர்மன். பல்லவ அரசர்களின் மற்ற முக்கிய அரசர்கள். ஸோ மற்ற முக்கிய அரசர்கள் பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன், இரண்டாம் நந்திவர்மன், கடைசி பல்லவ மன்னன். ஸோ எக்ஸாம் கேட்டுறாங்க, கடைசி பல்லவ மன்னன் அபராஜிதன்.
அடுத்து பாருங்கள், Annie Besant. So last time group 4ல் இவங்களை பற்றி ஒரு எக்ஸ்ட்ரா கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அன்னி பெசன்ட்ல இவங்களை பற்றி முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். அன்னி பெசன்ட் அம்மையார் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? அன்னி பெசன்ட் அம்மையார் அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்த பெண்மணி. 1916 ஏப்ரல் மாதம் தன்னாட்சி இயக்கம். ஸோ ஸ்டார்ட் பண்ணவர் பார்த்தீங்கன்னா திலகர். ஸோ ஃபஸ்ட்டு தன்னாட்சி இயக்கம் ஸ்டார்ட் பண்ணது திலகர் தான். அதுக்கப்புறம் தான் செப்டம்பர் மாதம் கேட்டாங்கன்னா தான் அன்னி பெசன்ட். 1916 ஏப்ரல் மாதம் தன்னாட்சி இயக்கம் தொடங்கியவர் திலகர். ஸோ ஆப்ஷன் நமக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஆப்ஷனில் திலகர் இல்லாமல் தான் மேக்ஸிமம் கேட்பாங்க. தன்னாட்சி இயக்கம் தொடங்கியவர்னு கேட்டாங்களே அன்னி பெசன்ட் தான். ஸோ ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு முன்னாடி தொடங்கினது திலகர் 1916 ஏப்ரல். அதுக்கப்புறம் அன்னி பெசன்ட் 1916 செப்டம்பர் மாதம் அன்னி பெசன்ட். அடுத்து பாருங்கள், அன்னி பெசன்ட் தன்னாட்சி இயக்கத்தை நிறுவிய இடம். அன்னி பெசன்ட் தன்னாட்சி இயக்கத்தை நிறுவிய இடம் சென்னை. அன்னி பெசன்ட் அம்மையாருடன் இயக்கத்தில் துணை நின்றவர்கள். அன்னி பெசன்ட் அம்மையாருடன் தன்னாட்சி இயக்கத்தில் துணை நின்றவர்கள் அருண்டேல், வாடியா, ராமசாமி. ஸோ மூணு முக்கியமான பேர், அருண்டேல், வாடியா, ராமசாமி. அடுத்து பாருங்கள், அன்னி பெசன்ட் தொடங்கிய செய்தித்தாள்கள். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வினா, நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அன்னி பெசன்ட் தொடங்கிய செய்தித்தாள்கள் New India Commonweal. New India Commonwealth Annie Besant தொடங்கிய செய்தித்தாள்கள். அடுத்து பாருங்க, இதான் நான் லாஸ்ட் டைம் குரூப் 4 கொஸ்டின். அதிநவீன வசதியுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது. இது கூறினது பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் தான். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்றவர் Annie Besant. Last time group 4 question அது. எந்த சட்டத்தின்படி அன்னி பெசன்ட் பெரிய பிணைத்தொகை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டார்? இது பார்த்தீங்கன்னா 1910 பத்திரிகை சட்டம். எந்த சட்டத்தின்படி அன்னி பெசன்ட் பெரிய பிணைத்தொகை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டார்? 1910 பத்திரிகை சட்டம். அடுத்து பாருங்கள், அன்னி பெசன்ட் எழுதிய நூல்கள். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அன்னி பெசன்ட் எழுதிய நூல்கள் விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, இந்தியா ஒரு தேசம். ஸோ ரெண்டும் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் எழுதிய நூல்கள். விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, இந்தியா ஒரு தேசம், இரண்டும் அன்னி பெசன்ட் எழுதிய நூல்கள். அடுத்து பாருங்கள், இந்த பாயிண்ட் புக்கில் இருக்கான்னு தெரியல, எக்ஸ்ட்ரா வச்சிருப்பேன். அன்னி பெசன்ட் இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவரான ஆண்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டினுமே எக்ஸாம்பிள் நிறைய டைம் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில். அன்னி பெசன்ட் இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவரான ஆண்டு பார்த்தீங்கன்னா 1917ஆம் ஆண்டு. அதே மாதிரி சரோஜினி நாயுடு இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவரான ஆண்டு 1925. இது எக்ஸாமில் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, இந்தியாவின் முதல் பெண் தலைவர், அதாவது இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் கேட்டாங்கன்னா அன்னி பெசன்ட் வருவாங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட். அதே மாதிரி இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் இந்தியாவுக்கான பெண் தலைவர் அல்லது இந்திய தேசிய காங்கிரஸின் இந்திய பெண் தலைவர்னு கேட்பாங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் இந்திய பெண் தலைவர் கேட்டாங்கன்னா சரோஜினி நாயுடு வருவாங்க 1925. அப்போ ஆப்ஷனில் அன்னி பெசன்ட் இருந்தால் டிக் பண்ண அதை போடக்கூடாது. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் இந்திய பெண் தலைவர் கேட்டாங்கன்னா சரோஜினி நாயுடு தான். ஸோ இது ரெண்டு பாயிண்ட் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும், நல்லா பார்த்துங்க. இந்தியாவுக்கான கேட்டாங்கன்னா சரோஜினி நாயுடு. அதே முதல் கேட்டாங்கன்னா அன்னி பெசன்ட். முதல்ல வந்து நமக்கு இந்தியாவுக்கான மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க.
அடுத்து பாருங்கள், ஹிஸ்ட்ரி இன்னொரு டாபிக் பார்ப்போம். பிற்கால சோழர்கள். பிற்கால சோழர்கள். ஸோ இவங்களை பற்றி முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். தொடக்க காலம் கிடையாது, பிற்கால சோழர்கள். பிற்காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா சோழர்கள் பேரரசை ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பிற்கால சோழர்கள் வந்து நிறைய வினாக்கள் எக்ஸாமில் கேட்பாங்க. 699 பண்டைய சோழ அரசின் மையப்பகுதி. பண்டைய சோழ அரசின் மையப்பகுதி பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றின் கழிமுக பகுதியாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் மேலே வந்திருப்பாங்க. பண்டைய சோழர்களின் தலைநகரம். பண்டைய சோழர்களின் தலைநகரம் உறையூர். இன்றைய திருச்சி தான் பண்டைய சோழர்களின் தலைநகரம். பண்டைய சோழ வம்சத்தில் டேஸ் ஆட்சிக்கு பின்னர் சோழர்கள் தங்களின் இடத்தை இழந்தனர். ஸோ கரிகாலன் ஆட்சிக்கு பிறகு, அதாவது சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா கரிகாலன் ஆட்சி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோழர்கள்கிட்ட பெருசாக எதுவும் இல்லை. ஸோ கரிகாலனுக்கு அப்புறம், கல்லணை கட்டின கரிகாலனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சோழ வம்சம் பெருசாக இருந்திருக்காது. அதுக்கப்புறம் பாருங்கள், சோழ வம்சம் ஒரு பேரரசாக யாரோட ஆட்சியில் ஃபார்ம் ஆச்சுன்னு கேட்பாங்க. 9ஆம் நூற்றாண்டு. 9ஆம் நூற்றாண்டில் சோழ வம்சத்தை மீண்டும் மீட்டெடுத்தவர். ஸோ 9ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அவங்க காத்திருந்தாங்க. ஸோ யாரோட ஆட்சினா விஜயாலய சோழன். ஸோ இவரோட ஆட்சியில் தான் பார்த்தீங்கன்னா பேரரசாகவே ஃபார்ம் ஆச்சு. பிற்கால சோழ வம்சத்தை நிறுவியவர் பார்த்தீங்கன்னா விஜயாலய சோழன். பிற்கால சோழர்களின் தலைநகரம் தஞ்சாவூர். பிற்கால சோழர்களின் முதலாம் ராஜேந்திரனின் தலைநகரம் கங்கை கொண்ட சோழபுரம். ஸோ பிற்கால சோழர் தலைநகரம் கேட்டாங்கன்னா தஞ்சாவூர். அதுவே அவங்க ஆட்சியில் இந்த முதலாம் ராஜேந்திரன் தலைநகரம் கேட்டாங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம். ஸோ அவ்வளோதான் கொஸ்டின்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.